Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பசுமை பாரதம் அக்ரி சொல்யூஷன்ஸ் கம்பெனிலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷனோடைய டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங்கிற வெப்சைட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனிலேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. என்ன ஜாப் ரோலுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் கன்சல்டன்ட் அப்படின்ற ஜாப் ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மந்த்லி ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பர் மந்த்தாக. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் அக்ரிகல்ச்சரில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரோலுக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இந்த ரோலுக்கு மேல் மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இருபது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ள ஏஜ் லிமிட் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃப்ரெஷராக இருந்தாலே இந்த ரோலுக்கு நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட் டு அப்ளை வந்து பார்த்தீங்கன்னா one five two thousand twenty four வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் டு அப்ளைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மந்த்ஸ் இருக்குது. நானே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் கொடுத்துருக்கேன். ஆல்மோஸ்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து எனக்கு சரியாக நோட்டிஃபை ஆகலை. ஸோ இப்போ தான் எனக்கு அது நோட்டிஃபை ஆகியிருக்கு. ஸோ அதனால் இப்போ வந்து இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் நான் கொடுக்குறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபைவ் மந்த்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோலுக்கான லாஸ்ட் டேட் டு அப்ளை வந்துருக்கு. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா one five two thousand twenty four வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஜாப் ரோலுக்கான ஸ்கில்ஸ் என்ன இருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு ஆஃபீஸர் அப்படின்ற ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷராக இருக்கிறதுனால என்ன பிரச்சனையும் இல்லை. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா அவங்களே அதுக்கான ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து கொடுத்து உங்களை ட்ரைனிங் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஜாப் வந்து கொடுப்பாங்க. ஓகே, இப்போ பார்த்து இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுனா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாக ஒரு வாட்டி நோட் பண்ணிக்கிட்டு, நான் வந்து மொபைலில் வந்து லேண்ட்ஸ்கேப்பில் வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். நீங்கள் போர்ட்ரேட்டில் வச்சிருக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். ஸோ நீங்கள் இதை ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளை ஜாப்னு இருக்கு இல்லையா, இந்த அப்ளை ஜாப்ன்ற பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் வரும். ஸோ இதை வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்க்ரால் கீழே வந்து ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த போர்ட்டலை நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேப்சாவை கொடுத்து லாகின் பண்ணி நீங்கள் வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் இந்த போர்ட்டலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நான் சொல்கிறேன். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் டெல்டா எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி அப்ளை பண்ணணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி கொடுத்துருந்தாங்க டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொல்லியிருப்போம். ஜஸ்ட் வந்து அது ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நான் சொல்கிறேன், எப்படி அப்ளை பண்ணணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, நம்மளோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எப்படி கொடுக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி கொடுக்கணும், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோவில் கிளியராக நான் சொல்லியிருப்பேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து ரெஃபரன்ஸாக சொல்கிறேன். அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா எலக்ட்ரானிக்ஸில் எந்த ஓப்பனிங்ஸும் கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்க இதே போர்ட்டலில். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளியர் அண்ட் கிறிஸ்பாக வந்து சொல்லியிருப்போம். ஸோ நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் ஒன்றும் பார்க்காம இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் இதை அப்ளை பண்ணுங்கள்.
அந்த வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். அட் the same time இந்த ரைட் சைடில் இந்த ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன். ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். At the same time as யூஷுவலாக நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், நம்ம போடுற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் நீங்கள் எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் யாராச்சும் நம்ம சேனல் நேமை யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சென்ட் பண்ணுங்கள். பணம் கொடுக்காதீங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய சைடில் இருந்து எடுக்கிறேன். ஸோ என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுடைய பயோலே இருக்குது. இன்கேஸ் யாராச்சும் நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணி உங்ககிட்ட பணம் கேட்டாங்கன்னா நீங்கள் கொடுக்காதீங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சைட்லேருந்து நான் எடுக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தா அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.